Hello friends, welcome to Trip with Shiva. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அருள்மிகு வைத்தியநாதர் திருக்கோயில் தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னா, நாகப்பட்டினம் மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோயிலில் தான் இருக்குது. இந்த கோயிலை யார் யார் பாடியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், அருணகிரிநாதர், குமரகுருபரர், படிக்காசு தம்பிரான், சிதம்பர முனிவர், காளமேக புலவர், ராமலிங்க அடிகள், வடுகநாத தேசிகர், திருமையாதினம். திருஞான சம்பந்தர் தேவார பாடல் பெற்ற காவேரி வடகரை தலங்களில் இது 16வது தலமாகும். மூலவர் வைத்தியநாதர், அம்மன் தையல் நாயகி, தல விருட்சம் வேம்பு, தீர்த்தம் சித்தாமிர்தம், புராண பெயர் புலியூருக்கு வேலூர். இத்தலத்தின் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். இங்குள்ள 5 கோபுரங்களும் ஒரே நேர்கோட்டில் அமைந்துள்ளன. இங்குள்ள மரகதலிங்கம் புகழ்பெற்றது. மூலவருக்கு முன் தங்கம் வெள்ளியிலான 2 கொடிமரங்கள் உள்ளன. பொதுவாக நவகிரகங்கள் திசை மாறி இருக்கும். ஆனால் இங்குள்ள நவகிரகங்கள் அனைத்தும் சிவன் சந்நிதிக்கு பின்புறம் ஒரே நேர்கோட்டில் நின்று வைத்தியநாதருக்கு அடங்கி கிரக பலன்களை பக்தர்களுக்கு சாதகமாக்கி நோய் மற்றும் தோஷங்களை நீக்குவதாக நம்பிக்கை. மற்ற கோயில்களில் நவகிரக சந்நிதி சிவன் சந்நிதியின் முன்பாகவே அமைக்கப்பட்டிருக்கும். இங்கு மட்டுமே பின்பக்கம் உள்ளது. ஆங்காரன், அதாவது செவ்வாய் பகவான் இங்கு தனி சந்நிதியில் அருள்பாலிக்கிறார். இக்கோயில் சோழர்களால் கட்டப்பட்டது. சிவனின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 16வது தேவார தலமாகும். கோயிலின் கிழக்கே பைரவர், மேற்கே வீரபத்ரர், தெற்கே விநாயகர், வடக்கே காளி ஆகியோர் இத்தலத்தில் காவல் புரிகின்றனர். 5 பிரகாரங்களை கொண்ட இந்த கோயில் மேற்கு திசை நோக்கியுள்ளது. 7 நிலை ராஜகோபுரம் உள்ளது. இக்கோயில் திருக்கைலாய பரம்பரை தர்மபுர ஆதீனத்திற்கு சொந்தமானது. இக்கோயிலின் தல வரலாறு என்னன்னு பார்ப்போம். ஆங்காரனுக்கு வெண்குஷ்ட நோய் வந்தது. அப்போது அசரீரி ஒன்று ஒலித்தது. வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு சென்று ஒரு மண்டலம் சித்தாமிர்த குளத்தில் குளித்துவிட்டு வைத்தியநாத சுவாமியை வணங்கினால் ரோகம் குணமாகிவிடும் என்று கேட்டது. இதையடுத்து ஆங்காரனும் இங்கு வந்து வழிபட்டு நோய் குணமானது. இந்த வைத்தியத்திற்கு சாமி மருந்து தயார் செய்த போது பார்வதி தைல பாத்திரம் கொண்டு வந்ததால் அம்பாளுக்கு தைலநாயகி என்று பெயர் வந்தது. இங்கு மொத்தமாக 5 சந்நிதிகள் உள்ளன. கற்பக விநாயகர், இவரை வழிபட்டால் என்ன வரம் கேட்டாலும் தருவார். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் ஆங்காரனை வழிபட்டால் திருமண வரம் கிடைக்கப் பெறுவர். வைத்தியநாத சாமி சர்வரோக நிவாரணி, இவரை வணங்கினால் தீராத பிணிகள் எல்லாம் தீரும். செல்வ முத்துக்குமாரர் என்ற முருகப்பெருமானை வணங்கினால் புத்திரபாக்கியம், தொழில் விருத்தி கிடைக்கும். தையல் நாயகி அம்மனை வணங்கினால் குழந்தைகளுக்கு பாலதோஷம் என்ற குறை நீங்கும். தென்னிந்தியாவின் மிக புகழ்பெற்ற சிறப்பு வாய்ந்த பிரார்த்தனை தலங்களில் இதுவும் ஒன்றாகும். தென்னிந்தியாவின் பல மாநிலங்களில் உள்ள மக்களும் பலரும் இத்தலத்து ஈசனை குலதெய்வமாக இருப்பதால் இங்கு பல மாநில பக்தர்களும் வந்து வழிபடுகின்றனர்.
உடற்பிணி, உடல் கட்டிகள், பருக்கள், வடுக்கள் ஆகியவை நீங்கி இத்தல பிரார்த்தனை செய்து இங்கு தரும் புனுகு எண்ணெய் வாங்கி பூசிக்கொள்கின்றனர். தன்வந்திரி சித்தர் ஜீவசமாதி அடைந்த தலம் என்பதால் இங்கு உடம்பில் ஏற்படும் பல்வேறு வகை குறைபாடுகள் நீங்கி நலம் பெறுகின்றனர். செல்வமுத்துக்குமாரர் சந்நிதியில் அர்த்தஜாம பூஜையில் முருகனின் திருவடிகள் சாத்தப்பெறும் நேதிரப்படி சந்தனமும் திருநீரும் நோய்கள் தீர்க்க வல்லது. இத்தலத்தில் வீற்றிருக்கும் மூலவர் வைத்தியநாத சுவாமியை வணங்குவோருக்கு துயரம் நீங்கி மன அமைதி கிடைக்கும். மேலும் வேலைவாய்ப்பு, தொழில் விருத்தி, உத்தியோக உயர்வு, திருமண வரம், குழந்தை வரம், தோஷ நிவர்த்தி ஆகியவற்றுக்காகவும் இங்கு பிரார்த்தனை செய்தால் சுவாமி பக்தர்களது வேண்டுதல்களை நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பார். இவரது சந்நிதியில் தரப்படும் வைத்தியநாதர் மருந்தை வாங்கி தினமும் சாப்பிட்டு வந்தால் தீராத நோய் பல தீருவதாக கூறுகின்றனர். செவ்வாய் தோஷத்தால் பாதிப்படைந்தவர்கள் இங்கு வழிபாடு செய்வது சிறப்பு. கோயில் திறந்திருக்கும் நேரம் பார்த்தீங்கன்னா காலை 6 மணி முதல் 11 மணி வரை திறந்திருக்கும். மாலை 4 மணி முதல் இரவு 8:30 மணி வரை திறந்திருக்கும். போனீங்கன்னா விசிட் பண்ணி பாருங்க. சீர்காழி தாண்டி vaitheeswaran koil கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்க. நாங்கள் ஒரு வீக் டேஸ் புதன்கிழமை போல் போயிருந்தோம். அந்த டைம்லேயே பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம். இந்த தீர்த்தத்தில் தலையில் தெளிச்சுக்கிட்டு வந்து அதுக்கப்புறம் அவங்க தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறாங்க.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பஞ்சமூர்த்திகளுக்கும் தீபம் ஏற்றும் ஒரே இடம்னு போட்டிருக்காங்க பாருங்கள். கல்வி, தொழில், திருமணம், குழந்தை பாக்கியம், அந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் நீங்கள் இந்த இடத்துல விளக்கு ஏற்றலாம். கோயிலோட Google maps location வேணுன்றவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை டேப் பண்ணி ஆலில் போடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த மாதிரி வரலாற்று சிறப்புமிக்க கோயில்கள் மற்றும் சுற்றுலாத்தலங்கள் நம்ம சேனலில் வரும். Thank you friends.